வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொதுத்தமிழ் வினா விடை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒன்றுலேருந்து ஐம்பது வரை ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் அடுத்த ஐம்பது கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, விடை வகைகள். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை உரைப்பது. விடை ஆப்ஷன் ஏ உருவது கூறல் விடை. அடுத்து சரியான இணையை தீர்க. விடை ஆப்ஷன் ஏ ஐயவினா. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா. அடுத்து கலைச்சொல் தருக. இந்தியன் பீனல் கோடு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. அடுத்து அலுவல் சார்ந்த சொற்கள். சம்மன். விடை ஆப்ஷன் ஏ அழைப்பாணை. அடுத்து கலைச்சொல் அறிக. கிளீனர். விடை ஆப்ஷன் ஏ துப்புரவாளர். அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. விடை ஆப்ஷன் ஏ எதிர்பாராத நல்வாய்ப்பு. அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. விழலுக்கு இறைத்த நீர் போல. விடை ஆப்ஷன் டி பயனற்ற செயல். அடுத்து பள்ளிக்கு புத்தகங்களை வருவித்தார். இது எவ்வகை தொடர்? ஆப்ஷன் டி பிறவினை தொடர். அடுத்து கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது. இது எவ்வகை தொடர் என கண்டறிக. விடை ஆப்ஷன் பி செயப்பாட்டு வினை தொடர். அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. விடை ஆப்ஷன் ஏ உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, செயப்பாட்டு வினை தொடர். அடுத்து யானை புக்க புலம் போல. உவமை கூறும் பொருளை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி வீணாக்குவது. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. சாலை சந்திப்பில் நுழையும் போது அந்த சாலையில் ஏற்கனவே செல்லும் வாகனங்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். விடை ஆப்ஷன் டி சாலை சந்திப்புகளில் எவற்றுக்கு முதலிடம் தர வேண்டும். அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். விடை ஆப்ஷன் சி சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எது?
திருநெல்வேலிப் பகுதியை வளம் செழிக்கச் செய்யும் ஆறு தாமிரபரணி ஆகும். தாமிரபரணி ஆற்றின் மேற்குக் கரையில் திருநெல்வேலியும் கிழக்குக் கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்பட்டன. பாளையங்கோட்டையில் அதிகளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். திருநெல்வேலிப் பகுதியை வளம் செழிக்கச் செய்யும் ஆறு எது? விடை ஆப்ஷன் ஏ தாமிரபரணி.
அடுத்து இரட்டை நகரங்கள் எவை? விடை ஆப்ஷன் சி திருநெல்வேலி, பாளையங்கோட்டை.
அடுத்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு எது? விடை ஆப்ஷன் பி பாளையங்கோட்டை.
அடுத்து கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? விடை ஆப்ஷன் சி பாளையங்கோட்டை.
அடுத்து பாளையங்கோட்டையில் அதிக அளவில் டேஸ் இருக்கின்றன. விடை ஆப்ஷன் டி கல்வி நிலையங்கள். அடுத்து ஒருமை பன்மை பிழையை நீக்குக. குழந்தைகள் டேஸ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். விடை ஆப்ஷன் டி தம்மால். குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். அடுத்து வேலொடு நின்றான் இடுவென்றது போலும் கோலொடு நின்றான் இரவு. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எது? விடை ஆப்ஷன் ஏ உவமை அணி. அடுத்து ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை குறிப்பிடுக. விடை ஆப்ஷன் டி கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்தது. அடுத்து சொல் பொருள் பொருத்துக. விடை ஆப்ஷன் சி ஈன்று தந்தது, கொம்பு கிளை, களித்திட மகிழ்ந்திட, அதிமதுரம் மிகுந்த சுவை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து சொல் பொருள் பொருத்துக. விடை ஆப்ஷன் டி முகில் மேகம், சேகரம் கூட்டம், வாகு சரியாக, விண்ணம் சேதம். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து சரியான பொருள் அறிக. வெற்பு. விடை ஆப்ஷன் பி மலை. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் எது? விடை ஆப்ஷன் பி வாரா. அடுத்து ஒரு ஓர் நிறைவு செய்க. அது டேஸ் இனிய பாடல். விடை ஆப்ஷன் பி ஓர். அது ஓர் இனிய பாடல். அடுத்து பூக்களை பறிக்காதீர். இது எவ்வகை தொடர்? விடை ஆப்ஷன் ஏ கட்டளை தொடர். அடுத்து சொற்களை மாற்றியமைத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. விடை ஆப்ஷன் ஏ சேரர்களின் தலைநகராக வஞ்சி விளங்கியது. அடுத்து சொற்களின் கூட்டுப் பெயர்களை எழுதுக. நெல். விடை ஆப்ஷன் ஏ வயல். நெல் வயல். அடுத்து பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வாழை, கச்சல், வெள்ளரி, பிஞ்சு, பணம், குரும்பை, மா, வடு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்து சொல்லுக்கேற்ற கூட்டுப்பெயர் காண்க. புல். ஆப்ஷன் ஏ புற்கள். அடுத்து இளங்கோவடிகள் முதன்மை கொடுத்து பாடிய மலை டேஸ் ஆகும். விடை ஆப்ஷன் சி பொதிகை மலை.
அடுத்து குழந்தையின் தலை அசையும் பருவத்தின் பெயர் அறிக. விடை ஆப்ஷன் டி செங்கீரை. அடுத்து வற்றல் தின்றான் ஆகுபெயர் கூறுக. விடை ஆப்ஷன் சி தொழிலாகு பெயர். அடுத்து சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஹெரிட்டேஜ். விடை ஆப்ஷன் ஏ பாரம்பரியம். அடுத்து சரியான கலைச்சொற்களை தேர்ந்தெடுக்க. அக்ரானமி. விடை ஆப்ஷன் பி உளவியல். அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா. கூற்று: தமிழ்ச் சொற்களை உச்சரிக்கும் போது உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள எழுத்துக்களை மயங்கொலிகள் என்கிறோம். காரணம் ஒன்று, காஞா சா நா பா மா தானா ஆகிய எட்டும் மயங்கொலி எழுத்துக்கள். காரணம் இரண்டு, லகரம் மா போல இருப்பதால் மகர லகரம் என்று கூறுவது இலக்கண மரபு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணம் ஒன்று தவறு, இரண்டு மட்டும் சரி. அடுத்து கூற்று ஒன்று, போலி என்னும் சொல் போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது. கூற்று இரண்டு, போலி மூன்று வகைப்படும். கூற்று மூணு, மூவகை போலிகள் மட்டுமன்றி வேறு ஒரு வகை போலியும் உண்டு. விடை பார்த்தீங்கன்னா மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்தும் சரி, ஆப்ஷன் ஏ. அடுத்து கூற்று, சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும். காரணம், சிதம்பரனாருக்கு வாழ்நாள் விருது வழங்கிய நீதிபதி பின்ஹேவின் கருத்து. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. மனம் மானம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மனம் அப்படின்னா உள்ளம், மானம் அப்படின்னா பெருமைக்கேடு. அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. வலி வாளி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி காற்று கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம். வலி அப்படின்னா காற்று, வாளி அப்படின்னா கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம். அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. மரி மாரி. விடை ஆப்ஷன் பி மரி அப்படின்னா இறத்தல், மாரி அப்படின்னா மழை. அடுத்து சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. விடை ஆப்ஷன் பி ஏனெனில். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அடுத்து விளக்கு இருபொருள் தருக. விடை ஆப்ஷன் பி விவரித்தல், ஒளி தரும் சாதனம். அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மொழி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மழலை பேசும் டேஸ் அழகு. மழலை பேசும் மொழி அழகு.
அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தமிழ் நூல்கள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள் உள்ளது. அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. விடை ஆப்ஷன் ஏ
விளைநிலங்கள் அனைத்தும் மூடுபனியில் முழுகிக் கிடக்கின்றன.
அடுத்து சரியான இணைப்புச் சொல் தேர்க. இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டிற்கு வந்த சிவனடியார்க்கு விருந்தளிக்க தானியமில்லை. டேஸ் அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து விருந்து படைத்தனர். விடை ஆப்ஷன் பி எனவே. இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டிற்கு வந்த சிவனடியார்க்கு விருந்தளிக்க தானியமில்லை. எனவே அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து விருந்து படைத்தனர். அடுத்து சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் டேஸ் துன்பப்பட நேரிடும். விடை ஆப்ஷன் ஏ இல்லையென்றால். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லையென்றால் துன்பப்பட நேரிடும். அடுத்து சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. அறிஞர் அடக்கமாக இருப்பர் டேஸ் மூடர் ஆரவாரம் செய்வர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆனால். அறிஞர் அடக்கமாக இருப்பர், ஆனால் மூடர் ஆரவாரம் செய்வர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.